ஆளுடைய கரூர் மாநகரத்தில் நடந்த உயரமான சம்பவத்தில் நாற்பது அப்பாவி உயிர்களை வழி உறுத்திருக்கின்றோம் ஐம்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட நம்முடைய சொந்தங்கள் அன்றைக்கு மருத்துவமனையில் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க செல்லவர் எல்லோமை வந்து இன்னைக்கும் சம்பா இருக்கும் அந்த மாலையிலிருந்தே நாம் பார்த்துக்கொண்டிருக்கின்றோம் பருவ மாநகரம் முழுவதுமே மாவட்டம் முழுவதுமே நம்மை விட்டு பிரிந்தவர்கள் அவங்களுடைய உடலெல்லாம் வீட்டுக்கு உள்ள ஆரம்பிச்சிருக்கிறது அவர்களுடைய மொத்தமாக அலுவுறல் மட்டுந்தான் நம்ம கேட்கணும் மருத்துவமனை கொண்ட காயம் பெற்றவர்களை பொழுது ஒரு குழந்தையை காப்பாற்றுவதற்காக ஒரு கேடயமாக தன்னை பலப்படுத்தி கொண்ட ஆட்டோ டிரைவர் வெண்பர்களை அடிபட்டு பண்ணியிருந்தாங்க கோம்காடு அக்கா அவங்க அடிபட்டு பண்ணுறதுக்காக எத்தனையோ பேர் தனக்கு பிடித்து யாரோ ஒருவரை பார்க்க வேண்டும் ஒரு தலைவரை பார்க்க வேண்டும் அப்படின்னு வந்தவங்க அவங்க அடிபட்டு தமிழகத்தில் இதற்கு முன்பு இதுபோல் நடந்ததில்லை இனி நடக்கக்கூடாது என்கின்ற அளவுக்கு இந்த நிகழ்வு நம்ம எல்லோரையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது அது மட்டும் இல்லை காயமடைந்தவங்க எல்லாமே ஐம்பத்தி ஆறு பேரும் பத்திரமாக வீட்டுக்கு போக வேண்டும் என்பது ஆண்ட ஒன்று எங்களுடைய வேண்டுதல் அதே நேரத்தில் இறந்து போன உயிர்கள் திரும்ப வரப்போறதில்லை அவர்களுக்கு நாம் எல்லோரும் தொழிலிருக்க வேண்டும் அரசாக இருந்தாலும் சரி சம்பந்தப்பட்ட கட்சிகளாக இருந்தாலும் சரி இறந்து போன ஆத்மாவிற்கு குடும்பத்தினருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்னுடைய கோரிக்கை அதனால்தான் தமிழக பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம் மாநில தலைவரான நைனார் நாகேந்திரன் அவர் பற்றி நான் தொலைபேசிக்கிறோமா அங்கே தான் சொன்னேன் இறந்து போன ஒரு ஒரு குடும்பத்திற்கும் ஆறுதலாக கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி ஒரு லட்சம் ரூபாய் அவர்களுக்கு ஆறுதலாக ஒரு தொகையை அடுத்த ஒரு பத்து நாளுக்குள்ள அவர்களுடைய இடத்திற்கு சென்று அளிக்க வேண்டும் என்கின்ற முடிவெடுத்திருக்கிறோம் காயமடைந்தவங்க வேகமாக குணமடைந்து வரணும் இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து அதற்காவது மருத்துவ உதவி தேவைப்பட்டால் ஹாஸ்பிட்டலுக்கு டிசார்ஜ் ஆகி தேவைப்பட்ட அவர்களுக்கு உதவி செய்வதாக தீர்மானம் செய்யும் இன்னும் ஒரு ஒரு வாரம் கழித்து ஒரு ஒரு இடமாக நாற்பது

இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு நாங்கள் பேசுறோம் இருபத்தி நாலு மணி நேரம் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் நாங்கள் பேசுறோம் இதுல பல தவறுகள் பல தொடர்படிகள் நடந்திருக்கு ஒன்று எனக்கு எல்லா இடத்துலையுமே பொதுமக்கள் கூடும் பொழுது சரியான இடத்த கொடுக்குறோமா சரியான காவல்துறை அதிகாரிகள் காவல்துறையில் இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் அவர்களை டிப்ளாய் பண்ணுறோமா க்ரௌடு சரியான முறையில் கண்ட்ரோல் பண்ணுறோமான்னு கேட்டிங்கன்னா இல்லை தமிழகத்தில் நீங்க பாருங்க கள்ளக்குறிச்சி ஆரம்பித்த வர்ணத்தை பாருங்க அறுபத்தி நான்கு பேர் தாண்டி போன ஆண்டு அக்டோபர் ஆறாம் தேதி சென்னை இந்தியன் ஏர்போர்ட் ஷோல ஐந்து பேர் வரிசையா அந்த கிரௌட் கண்ட்ரோல் மேனேஜ்மெண்ட்டே தமிழகத்தில் ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்துக்கிட்டே இருக்கு கரூரும் அப்படித்தான் அதனால் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு மாநில அரசு மீது வைக்கின்றோம் காரணம் அவர்களுடைய கடமை சரியான இடத்தை கொடுப்பது அவர்களுடைய கடமை சரியான நம்மளுடைய பர்மிஷனை கொடுக்காதீங்க இல்லைன்னு சொல்லுங்க அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை இன்னைக்கு வேலுசாமி போறதை பொறுத்தவரை கரூர்ல இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்குமே தெரியும் ஒரு அட ஒரு சின்ன ஒரு சந்தை அங்க வந்து கூட்டத்தை நடத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது எனக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல தமிழக வெற்றி கழகம் அவங்க கொடுத்த பர்மிஷன் இருக்கிற காலையில் நான் பார்த்தேன் காவல்துறை அதிகாரி வந்து அதை அனுப்பிச்சிருக்காங்க அவங்க கேட்டது இந்த லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை பக்கம் கேட்டுருக்காங்க அதனால் முதல் தவறு லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்தை சரியாக தேர்வு செய்ய அடுத்து தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்குறாரு ஐநூறு பேர் பந்தோபஸ்தில் தான் ஐநூறு பேர் ஐநூறு பேரில் இல்லைங்க ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸு கார்டு வண்டிகள் உட்கார்ந்து தவங்க இவங்கெல்லாம் சேர்த்துனா ஐநூறு கீழே இருந்த போலீஸ்காரங்க எத்தனை பேர் நூறு பேர் கொண்டிருக்காங்க ஒரு வண்டியில் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் முப்பது பேர் உட்காந்துருப்பாங்க அந்த கணக்கு எழுதி ஐநூறுன்னு சொன்னாலே ஏற்க முடியாது ஒரு கூட்டம் வரும்னு தெரியும் அது பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ நம்பரை விடுங்க ஒரு கூட்டம் வரும் என்று தெரிந்த பிறகு சரியான காவல்துறையை கீழே டிப்ளாய் பண்ண மாட்டாங்க அதையே செய்யாம இன்னைக்கு ஐநூறுன்னு மனுப்புறாங்க ஐநூறுங்கிறது கீழே இல்லைங்கன்னா டிராஃபிக் போலீஸ் இருந்தாங்களா கீழே லான் போலீஸ் இருந்தாங்களா இல்ல அவங்களா ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் அதுலயே முந்நூறு பேர் போயிருக்காங்க அதனால் இவ்வளவு பெரிய கூட்டம் சேரும் இடத்துல மிக குறைந்த காவல்துறையை டிப்ளாய் பண்ணது என்ன ஒரு கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம் மூன்றாவது இது பெரிய இழுபறி கிட்டத்தட்ட நான்கஞ்சு நாள் இழுபறி இந்த லாண்டுக்கு போய் பார்க்குறாங்க அங்கே போய் பார்க்குறாங்க இன்னைக்கு ஒரு பொது இடத்துல காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு முன்பு நூறு டைம் யோசிச்சிருக்கோம் ஏன்னா உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அவ்வளவு சொல்றாங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கக்கூடாது கூடாது மக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாது டிராபிக் பிளாக் ஆகக்கூடாது எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் எல்லாம் போனால் வழி இருக்கணும் வேலு சேம்புறத்தில் எந்த வழி இருக்குன்னா ஒருவேளை முக்கியமான டிவிஐபி நம்ம யாரும் சொல்றோமோ அவங்களுக்கே உடம்புல கற்றுனவனா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள போய் அவங்கள வெளியே கூட்டிட்டு வரக்கூடாது ஆம்புலன்ஸே போகாத ஒரு சந்து ஒரு ரோட்ல கொடுத்துருக்காங்க அதனால் மாவட்டத்தினுடைய ஆட்சித் தலைவர் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் இருவரையும் உடனடியாக பணி நீக்கணும் பேசிக் மினிமம் சஸ்பென்ஷனில் காரணம் மற்ற அதிகாரிகளுக்கு இது எச்சரிக்கையாக போகும் இல்லை செஞ்சோம் ஒரு ஹைகோர்ட் ரிட்டன் டெஸ்டிஸை போட்டுவிட்டோம் கண்துடைப்பு எதோ நடக்கிறது தேர்வையே கிடையாது அரசியல்வாதிகள் ஆயிரத்துக்கு சொல்லுவான் சார் ஆளுங்கட்சிக்காரன் பர்மிஷன் கொடுத்தாலே ஆயிரத்தி சொல்லுவாங்க இங்க கொடுங்க அங்க கொடுங்கம்மா அது கேட்கிறப்ப ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டு அவர் பொம்மா தலை பண்ணிட்டு சும்மா வந்து பார்த்துட்டு அங்க இருப்பாங்க இங்க இருப்பாங்க இந்தியாவில் பத்து பேர் பதினஞ்சு பேர் ஒரு இடத்துல இறக்குறாங்கனாவே உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க பல அரசு ஏன்னா மற்ற மாவட்டத்தினுடைய எஸ்பிக்கும் டிசிக்கும் கலெக்டருக்கும் இது ஒரு வார்னிங் ஆகும் அடுத்து எங்களுடைய மாநிலத்தினுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சியான மைனார் நாகேந்திரன் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் பதவி விலகுவதில்லை ஏன் தலைவர் அந்த கருத்து வைக்கிறாங்க இந்தியன் ஏர்போர்ஸ் ஷோல சீஃப் மினிஸ்டர் டெப்டி சீஃப் மினிஸ்டர் போய் பார்க்கறாங்க அஞ்சு பேர் இறக்குறாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிடல் அட்மிட் அதனால் தமிழகத்தில் மக்கள் அதிகமாக சேரக்கூடிய எந்த இடத்தையும் கூட திமுக தன்னுடைய நான்காண்டு காலம் ஆட்சி காலத்தில் எதையும் சரிவர கவனிக்கிறார் அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன பண்ணார் இஷ்யூ நடந்து கொண்டு வருவதற்கு முதலமைச்சராக ரிவ்யூ மீட்டிங் எடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களா இல்லை கலெக்டர் எஸ்பி எல்லாம் கீழே இருக்கிறாங்க ப்ராப்பர் பர்மிஷன் சென்னையிலிருந்து வாங்குறாங்களா அதனால் மாநில தலைவர் நயினாரண்ணன் சொன்ன கருத்தில் நியாயம் இருப்பதாக நானும் பார்க்கிறேன் சரியான கருத்து அதை அடுத்து இன்றைக்கி அந்த கூட்டத்தை ரொம்ப ஸ்டடி பண்ணணும் நீங்கள் வந்து ஒன் மன் அது ஜட்ஜை நாங்கள் போட்டிருக்கோம் ரிட்டையர் ஜட்ஜை போட்டிருக்கோம் உடனடியாக சிபிஐ என்கொயரி கேட்போம் இன்றைக்கி முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள சிபிஐ வரக்கூடாதுன்னு ப்ராசிக்யூஷன் சேங்ஷன் வித்து தான் பண்ணுறாரு ஆனால் இதற்கு முன்பு இன்னொரு இடத்திற்கு சிபிஐ கொடுக்குறாரு அஜித் குமார் கேஸ் அதனால தாமாக முன் வந்து சிபிஐ என்கொயரி கேட்கணும் அந்த கூட்டத்தில் யாராவது ட்ரிகர் பண்ணாங்களா அந்த கூட்டத்தில் விஷக்கிருமிகள் யாராவது இந்த கிரௌடு ட்ரிகர் பண்ணாங்களா ஆம்புலன்ஸ் எப்போ வந்துச்சு லாட்டி சார்ஜ் காவல்துறை எதற்காக பண்ணாங்க கரண்ட் எதுக்காக போச்சு இந்த எல்லா விஷயத்தையும் சிபிஐ நுணுக்கமாக கண்காணித்து யாராவது உள்ளே இருந்து விஷமத்தனமாக ஏதாவது செஞ்சிருக்கிறேன் நீங்க கேட்ட கேள்வி டிவி கே மதுரை உண்மையா பொய்யா நியாயமா நியாயம் இல்லை தெரியாது போட்டு பார்க்க ஆனா என்னை பொறுத்தவரை எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காம சிபிஐ போன்ற ஒரு அமைப்பு யாராவது விஷயத்த செருப்பு வீசுறாங்க ஒரு கூட்டத்தில் ஒரு தலைவனை காக்க வரவங்க செருப்பு வீச மாட்டாங்க வெளியால் தான் செருப்பு வீசுவாங்க செருப்பு எப்படி வீசுறாங்க ஏன் கரண்ட் கட்டாச்சு இது எல்லாம் கூட சிபிஐ பண்ணி ஒரு என்கொயரி பண்ணி முதலும் கடைசியுமாக தமிழ்நாட்டில் வேலை கடைசியாக என்னுடைய குற்றச்சாட்டு திரு விஜய் ஒரு நடிகர் கரூருக்கு பெரம்பலூருக்கு திருவாரூருக்கு வர்றீங்கன்னா கூட்டம் பார்க்க வருவாங்க ஏன்னா கிராமத்து பகுதியில் மக்கள் வருவாங்க ஒரு சினிமா ஸ்டாரை பார்க்க கிராமத்திலிருந்து மக்கள் வரத்தான் செய்வாங்க அதுவும் நீங்க மொத்த கரூர் மாவட்டத்துக்கே சேர்த்து ஒரே ஒரு பாங்க

அவரும் மக்களை பார்க்கணும்னு ஆசையோடு தான் வந்திருக்கணும் வந்திருக்கணும் அவரை பார்க்கணும்னு ஆசையோடு அப்படி இருக்கும் பொழுது ஒரு தலைவனுடைய கடமை நாம் போகிறனால யாருக்காச்சும் உபத்திரம் ஆகுதா நம்மகிட்ட அந்த அளவுக்கு லீடர் டீம் இருக்காங்க ஒரு பேரொரு கட்சி எடுத்துக்கிட்டது டீம் இருக்காங்க இன்றைக்கி தமிழர் வெற்றி கழகத்தை பொறுத்தவரை தான் தலைவர்கள் வந்தாங்க செகண்ட் லெவல் லீடர்ஷிப் டெவலப் ஆகும் அப்படி இருக்கும் பொழுது யாரை யாரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க யார் யாரை போய் தடுத்து நிறுத்துவாங்க எல்லாம் விஜய் அவர்கள் உணரும் ஆனால் இப்போ இருந்து அவர் போகக்கூடிய எல்லா கூட்டத்தையும் மாற்றணும் இந்த வீக்கெண்டு கான்செப்டை வெளியே வாங்கணும் ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லை மக்களுக்கு உபத்திரம் கொடுக்கக்கூடாதுக்காக வீக்கெண்டில் போகிறேன் நான் என்ன நடந்தேன் வீக்கெண்டில் போனால் தான் கூட்டம் வரும் வீக்கெண்டில் போனால் தான் குழந்தைங்க வருவாங்க வீக்கெண்டில் போனால் தான் பெண்கள் வருவாங்க இப்போ எதற்காக இத்தனை குழந்தைகள் பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் எதற்காக இறந்திருக்கிறாங்க வீக்கெண்டில் கூட்டம் வச்சுனால அதனால் நான் விஜய் அவர்கள் மீது நேரடியாக குற்றச்சாட்டு சொல்லிங்க இதெல்லாம் முக்காஞ்சு ஆராய்ந்து வீக்கெண்டில் ஒரு போன்ற ஒரு மாநாடு தேவையா ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பாயிண்ட் மட்டும் தேவையான அரவாலும் சொல்லணும் ஏன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் குருவாகும் வரை இந்த பிரச்சனை ஒரு கட்சிக்கு வரதான் சொல்லுவாங்க ஆனால் நிச்சயமாக விஜய் அவர்கள் அது பரிசு எடுத்து நடவடிக்கை எடுப்பார்களுக்கு நம்பிக்கை இருக்குது அதே நேரத்தில் நம்ம எல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் விஜய் மேலே குற்றம் பார்க்கும் விஜய் தான் சரியாக அரசு அரசிங்கை பொறுத்தவரை தரங்கிற வேலையை செய்யணும் விஜய் அவர்களுக்கு கணமதி கொடுக்கணும் வர மக்களுக்கும் பாதுகாப்பு அந்த வேலையை அரசு செய்யுது அவர்களுக்கும் சரியான முறையில் வந்த மக்களுக்கும் சரியான முறையில் பாதுகாப்பு அரசை பொறுத்தவரை இரண்டு இடத்திலும் எதிர்கட்சி நடந்துக்கிறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக சாமானிய மனிதர்கள் நடந்துக்கிறாங்க அதனால் அரசு வெட்டி தலைக்குடியனும் மீது மாவட்ட ஆட்சியர் மீதும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க நீங்க இன்ஸ்பெக்டர் அவர் பெரும் வருஷத்தில் இருப்பார் இதனால் எல்லோரும் சேர்ந்து அவர் யாரும் காரணத்தை பண்ண வேண்டாம் இது மீண்டும் வரணும் தலைவன் அதை தாண்டி தான் வரணும் எல்லா மக்களுக்கும் ஆறுதலாக விஜய் நிற்கணும் நிற்க ஆரம்பிக்கப்படுகிறது நின்றார்கள் நிற்கார்கள் நம்பிக்கிறது மூன்றாவது தன்னுடைய பயணத்தினுடைய வடிவப்பையும் பார்க்கணும் இந்த வீக் எண்டு சனிக்கிழமை குழந்தைங்க வரம்பை அவாய்ட் பண்ணணும் அதே போல் கடைசியாக பெற்றோர்கள் ஏன்னால் நாம் ஒரு வளர்ந்த இது நேரடியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் நானும் வயிறிஞ்சு சொல்கிறேன் நாம் ஒரு வளர்ந்த மாநிலம் இந்தியால நம்பர் ரெண்டாவது இடத்துல இருக்கிற மஹாராஷ்டிரம் படித்தவர்கள் அதிகமா இருக்கிற சிறிய மாநிலம் நம்ம நடவடிக்கை அப்படியாங்க நடக்குது விஜய் கார்ல போகும்போது பைக்ல நூறு பேர் போறாங்க சொத்தை பார்க்குறாரு என்னண்ணா அது அப்பா அம்மாவுக்கு ஒரு குழந்தை நீங்க தான் இறந்து போன நாற்பது பேர்த்துக்கு அவங்கள வீட்டுல தங்கந்தான் எல்லாருக்கும் கணவன் மனைவி குழந்தை தாத்தா பாட்டி எல்லோரும் யாரோ ஒருத்தர் இழந்துருக்குறாங்க ஆனால் எதற்காக இப்படி ஒரு மேலே வந்துடுது கோயில் மேல நிற்கிறது மசூதி மேலே நிற்கிறது சர்ச் மேலே நிற்கிறது எதுக்கு அப்படி உங்களுடைய தலைவனை பார்க்கணுமா ஆனந்தமா பாருங்க டிவியில் பாருங்க பாதுகாப்பா பாருங்க கை கைத்தட்டுங்க ரஸ்ஸிங் எல்லாம் உங்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் போய் அடையறிங்க இன்னைக்கு ஒரு ஸ்கொயர் மீட்டரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் தான் நிற்கலாம் ரெண்டு பேர் என்ன தான் பாதுகாப்பு ஒரு ஸ்கொயர் மீட்டர் இப்போ நூறு ஸ்கொயர் மீட்டர்னா ஆயிரத்தி ஸ்கொயர் மீட்டர் எத்தனை பேர் நிற்கிறாங்க ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ள அஞ்சு பேர் நின்னா நடக்காம என்ன யாரின் மீது குறை சொன்னாலும் அரசு எஸ்பி டிசி விஜய் அவங்க யாரும் வேலை சொன்னாலும் கூட்டத்துக்கு வருகின்ற ஒரு ஒருத்தரும் யோசிக்க உங்க குடும்பத்துக்கு நீங்க மட்டுந்தான் உங்களை இழந்துட்டாங்க நீங்க தயவு செஞ்சு யார வேணாலும் போய் பாருங்க டிவியில் பாக்குறவங்கள பாருங்க யூடியூப்ல பாக்குறவங்கள பாருங்க தூரத்துல இருந்து பாருங்க அங்கே போனதுக்கு அப்புறம் பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் உள்ள போறீங்க எதுக்காக பைக்ல தோட்டதுக்கு என்ன கீழே தான் யாருக்கு பிரச்சனை மற்றவங்களுக்கு பத்து லட்சத்தில் ஒருத்தர் நீங்கள் ஆனால் உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் மட்டும்தான் அப்பாவுக்கு நீங்கள் மட்டும்தான் அதனால் அந்த இளைஞர்கள் பெண்கள் குழந்தைகளுக்கு நான் ரொம்ப மனமு ரொம்ப மன கஷ்டத்தில் சொல்கிறேன் தயவு செஞ்சு இது போன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தாதீங்க கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு போகாதீங்க அரசியல் கட்சி பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் மாநாடு போகிறோம் பாதுகாப்பாக இருக்கு விஸ்தாரமாக இருக்கு அங்க போய் நிக்கலாம் வாங்க வராது டிவியில் பாருங்க தொலைபேசியில் கேளுங்க நியூஸ் பேப்பரை படிங்க என்னுடைய அன்பான வேண்டுகோள் இது முதலும் கடைசியமாக தமிழ்நாட்டில் இதுதான் இருக்கு இதுக்கு மேல ஒரு அரசியல் மாநாட்டில் ஒருத்தர் இறந்தாங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து தலை குத்து நிற்கணும் ஒன்பது மணிக்கு ஒரு இடத்துல சொல்றாங்க

லேட்டா வந்தாங்கிறது முக்கியம் கிடையாது அனுமதி கடிதத்திலேயே மூட்டில் இருந்து பத்து வரையில் இருக்கு விஜய் மூணு மணிக்கு வரலாம் விஜய் அவர்கள் பத்து மணிக்கு வரலாம் ஆனால் விஜய் கிட்ட சொல்ல முடியாது காரணம் அனுமதி கடிதத்தை அந்த நேரம் காவல்துறை எதுக்கு ஏழு மணி நேரம் கொடுக்குறீங்க ரோட் ஷோ வர்றாங்க பாக்குறாங்க போறாங்க ரெண்டு மணி நேரம் கொடுங்க ரெஸ்ட்ரிக் பண்ணுங்க ரெண்டு மணி நேரத்தில் தலைவர் வரலையா போக விடாது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எத்தனை சிஆர்பிசில் இருக்கு அதனால் இதை பொறுத்தவரை விஜய் தாமதமாக வந்தார் அப்படிங்கிற கருத்தை நான் எடுத்துக்க மாட்டேன் காரணம் அனுமதி கொடுத்த கடிதத்தில் மூன்று மணியிலிருந்து பத்து மணி வரை நாங்கள் தர எது கொடுத்த இரண்டாவது இன்னைக்கு முதல்ல விஜய் அவர்கள் மூன்று மூன்று மாவட்டத்துக்கு போனாலும் இன்னைக்கு ரெண்டு ரெண்டு மாவட்டமாக மாற்றிருக்காங்க மாவட்டம்னா சென்ட்ரலாக சாயந்தரம் தான் வருவாங்க ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போல பயணத்தினுடைய வடிவமைப்பில் கோலாகும் சனிக்கிழமை வேண்டாம் பண்ணாதீங்க குழந்தைங்க வருவாங்க வேண்டானாலும் குழந்தைங்க எட்டி பார்ப்பாங்க ஒரு சின்ன குழந்தை எட்டி பார்க்கறது ஒரு பெரிய விஜயை பார்ப்போம் ஒரு தலைவரை பார்ப்போம் ஒரு ஆக்டரை பார்ப்போம் நீங்க எதுக்கு அனுமதி பண்ணாதீங்க பெண்கள் வருவாங்க வீட்டு வேலையை முடிச்சு சனிக்கிழமை வருவாங்க ஞாயிற்றுக்கிழமை யாருக்கு வேலை இல்லை வேலைக்கு யாரும் போக மாட்டாங்க அதனால் விஜய் அவர்களுடைய யாத்திரையினுடைய வடிவமைப்பதில் போடாது அதை முதல்ல ரெட்டிஃபை பண்ணுவாங்க அதுக்காக யாத்திரையை நிறுத்துறோம் ஒரு அரசியல் தலைவர் தான் ஆகும்

நீதிபதி அவர்களை பத்தி எனக்கு எந்த குற்றச்சாட்டும் தான் ஒரு முதலமைச்சர் அவர்கள் இந்த நீதிபதி தான் வேணும் இவங்களை நான் ஒன் மேன் கமிஷன் போட போடுறேன்னா எனக்கு அங்கேயே பிரச்சனையை நான் பாக்குறேன் அதனால் அதுல நியாயம் இருப்பதாக நான் எனக்கு தெரியலீங்க ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதியை நீங்களே நியமனம் பண்ணுங்க அந்த நீதிபதி எப்படி முதலமைச்சர் செலக்ட் பண்ணலாம் ரிட்டையர்ட் ஜட்ஜா இருந்தால் எப்படி செலக்ட் பண்ணலாம் அதனால அந்த ஒரு நபர் ஆணையத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லை சிபிஐ கொடுங்க ரூட் காசு பார்க்கணும் ரூட் காசு கீழே யார் வந்தா எப்படி செருப்பு வந்துச்சு உள்ள அந்த நாலஞ்சு பேர் ஒரு சின்ன கலவரம் ஆகுதுன்னா எப்படி அதை ஆச்சு ஏன் ஆச்சு அதை கண்டுபிடிக்கும் அதை கண்டுபிடிச்சா தான் அந்த கிரௌடு எப்படி ட்ரிகர் ஆனாங்கன்னு நம்ம பார்க்கணும் மாப் சைக்காலஜி அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அஜித் குமார் கேஸில் நெஞ்ச நிமித்தி சிபிஐட்டு கொடுத்தீங்க ஒரு இறப்பு இன்னைக்கு நாற்பது பேர் இறந்திருக்காங்க ஏன் நெஞ்சு நம்பிக்கை ஏன் கொடுக்கல எல்லா உயிரும் ஒரே உயிர் தானே ஒரே மதிப்பு தானே அதனால் உடனடியாக சிபிஐ கொடுங்க அதில் வரட்டும் ஒரு பக்கம் டிவிக்கு ஹைகோர்ட்டுக்கு போகிறது ஒரு பக்கம் கரூர் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போகிறது எதுக்கு இத்தனை அது சிபிஐ ரிப்போர்ட் கொடுக்கட்டும் அதில் யார் தப்பு பண்ணான்னு தெரிந்திருக்கிற அது எல்லாத்துக்கு மேலே நடவடிக்கை எடுங்க யார் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம்னு சொல்ல அடிப்படை நடவடிக்கை எஸ்பி மேலே கலெக்டர் மேலேயே எடுக்கலை நாற்பது பேர் இறந்திருக்கிறாங்க அத்தாரிட்டி யாரு ஒரு எஸ்பி கலெக்டருடைய முதன்மை கடமை உயிரை பாதுகாப்பு அப்புறம் தான் எல்லாமே ஒரு உயிரை பாதுகாக்க முடியாத எஸ்பி கலெக்டர் நாற்பது பேர் இறந்த ஒரு மாவட்டத்தில் தார்மீக அடிப்படையில் அவங்க எஸ்பி கலெக்டராக இருப்பதற்கு தார்மீக உரிமை கிடையாது முதலமைச்சர் முதல்ல சஸ்பெண்ட் பண்ணி வெளியே வைங்க அதுக்கப்புறம் என்கொயரி பண்ணி தப்பு பண்ணியா உள்ள கொண்டு வாங்க எதுவுமே செய்யாம என்ன பம்மா சொல்ல பண்ணிட்டு இருக்கிறாங்க

பொறுப்பு டிஜிபி அவர்களும் ஏடிஜிபி அவர்களும் பேசிய பத்திரிகையாளர் சந்திப்பு நான் கவனிச்சேன் எனக்கு அதுல நம்பிக்கையே போச்சுங்க ஏன் போச்சுன்னா ஐநூறு பேர் டிப்ளை பண்ணோம் என்ன ஐநூறு டிப்ளை பண்ணாங்க அவ்வளவு கூட்டேஜ பாக்குறோம் போலீஸ்காரங்களை தெரியலையே நூறு பேர் கூட இல்லையே வண்டியில் உட்கார்ந்து இருக்கிறவங்க கூட வச்சிருக்கிறவங்க பாம்ஸ் கூட வச்சிருக்கிறவங்க எஸ்பி கூட கன்மேனா வந்தவங்க இவங்க எல்லாத்தையும் சேர்த்துனா ஐநூறு வரும் பட் அவங்க எல்லாம் டியூட்டியில் இல்லையா எங்கேயோ ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் வண்டிகள் உட்காந்துருப்பாங்க போலீஸ் வண்டி அவங்க தானே புரிய வச்சுருக்காங்க அதனால் அவர்கள் பம்மாத்தி வேலை செய்கிறாங்க இரண்டாவது பத்திரிகை நண்பர் ஒரு கேள்வி கேட்டீங்க அண்ணே முதல்ல கேட்ட இடத்த கொடுக்காம ஏன் இடத்த கொடுத்தீங்க அதுக்கு சரியான பதில் சொல்லி இடத்த நீங்கள் கொடுத்துருக்கணும் கொடுக்கல அப்படின்னா இப்போ எதிர்க்கட்சி தலைவர் அவருக்கு இந்த கொடுத்தோம் எதிர்க்கட்சி தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டு பேர் ஒரே இடத்துல பண்ணுறாங்க விஜய் அவர்களை பொறுத்தவரை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்னா இளைஞர்கள் வர்றாங்க எதிர்கட்சி தலைவர்களுக்கும் தலைவருக்கும் பெரிய கூட்டம் போடுது இளைஞர் அன்கண்ட்ரோல் இளைஞர் அவ்வளவு பேர் வரும்போது அந்த எனர்ஜி எங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்கன்னா எங்க மேல நிக்கிறான் அங்க நிக்கிறான் அதனால இது எல்லாம் ஒரு காவல்துறை உணர்ந்து மட்டும் என்பிஎல நேஷனல் போலீஸ் அகாடமியில மாப் சைக்காலஜி ஒரு கோர்ஸ் ஒருத்தர் ரெண்டு பேர் அஞ்சு பேர் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவோம் அதெல்லாம் படிச்சுக்கான அதிகாரி வந்திருக்காங்க படிக்காம எங்க ஐபிஎஸ் வந்திருக்காங்க அதனால் இளைஞர்கள் அதிகமாக சேரும் இடத்துல யாரு பேச்சு யாரும் கேட்க மாட்டாங்க அதுவும் எனக்கு சமாதானம் இல்லை மூன்றாவது ஒரு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக எதிர்கொள்ளும் அதாவது ஒரு சிபிஐ என்கொயரி கேட்கிறாங்கன்னா கொடுக்கணும் அதை விட்டுட்டு அவரே ஒரு ஜட்ஜை செலக்ட் பண்ணி இவங்க தான் பண்ணுவாங்க அது அரசியல் பேச மாட்டேன்னா என்ன அர்த்தம் ஒரு அரசியல் யாரும் பேசணும் முதலமைச்சர் அவங்க சரி ஒன் மேன் ஜட்ஜ் ஜஸ்டிஸ் அவங்க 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 பண்ணுறாங்கன்னா எந்த ஆங்கிளில் பண்ண போகிறாங்கன்னா ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் அவங்க கையில் இருக்கா எப்படி செக் பண்ண போகிறாங்க கண்டிப்பாக அதை ஏற்றுக்க மாட்டாங்கன்னா நான்காம் பொறுப்பு டிஜிபி ஏன் போட்டீங்க ஏன் டிஜிபி போடணும் திரும்ப அதே கேள்வி கேட்கணும் ஒரு டிஜிபின்னு போட்டா அத்தருக்கும் அதிகாரம் இருக்கும் பொறுப்பு டிஜிபி அவர் யார்கிட்ட பேசுறாரு ஒரு டிஜிபின்னு போட்ட தர கண்ட்ரோல் இருக்கும் இன்றைக்கி இருக்கிற மாவட்ட கண்காணிப்பாளருக்கு தெரியும் பொறுப்பு டிஜிபி அடுத்த வாரம் மாறிடுவார் ஏன்னா யூபிஎஸ்சி லிஸ்ட் கொடுத்தாலே மாத்திருவார் அப்ப பொறுப்பு டிஜிபி பேச்சுக்கு என்ன மரியாதை கிரௌண்டில் இருக்கு நீங்க டிஜிபி ஏன் போடுங்க ரெகுலர் ஹெட் ஆஃப் போலீஸ் போர்ஸ் ஏன் போடுங்க அதுவும் எங்களுடைய குற்றச்சாட்டு நான் முதலமைச்சர் நான் வேகமாக வந்தேன் நான் பேசுகிறேன் அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க சரி வர நீங்கள் கையாளுங்க சரி விஜய் வந்தனால நடந்துச்சுங்கிறீங்க இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஏரோ ஷோ விஜய் இங்கே வந்தாரா ஏன் அஞ்சு பேர் இருந்தாங்க அது பதில் சொல்லட்டும் அன்னைக்கு முதலமைச்சர் அங்கே இருந்தீங்க துணை முதலமைச்சர் இருந்தீங்க அஞ்சு பேர் யார் இருந்தாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க விஜய் எங்கே போனாரு உங்களுக்கு க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண தெரியல நான்கு ஆண்டுகள் அட்ரு ஃபைலிங் க்ரௌடு மேனேஜ்மெண்ட் லான் ஆர்டர் எப்படி ரிவ்யூ மீட்டிங் எடுக்கணும் டிஜிபி எதுவுமே இல்லை எல்லாம் ஃபெயிலியர் சும்மா வந்து விஜய் மேலே அவங்க விஜய் மேலே வச்ச குற்றச்சாட்டு பயண பயணத்தினுடைய வடிவப்பை பார்த்துங்க அதான் என்னுடைய குற்றச்சாட்டு மற்றபடி விஜய் தான் அது காரணம் ஏற்றுக்க மாட்டேன் விஜய் வருவதற்கும் உரிமை இருக்கு சீமான் அவங்க வர்றதுக்கும் உரிமை இருக்கு இடப்பாடி என்ன உரிமை ஒரு ஒருத்தர் வரலாம் ஆயிரம் பேர் வரலாம் ஒரு லட்சம் ரூபா அது மக்கள் உரிமை வர்ற மக்கள் எப்படி தடுப்பீங்க அதனால விஜய் அவர்கள் அவர் தான் காரணம் ஏற்றுக்கவே மாட்டார் விஜய் அவர்கள் மீதி இருக்கக்கூடிய தவறு அனுபவம் இல்லாத காரணத்தினால் பயணத்தினுடைய வடிவமைப்பை சரியான முறையில் அதை பண்ணணுமோ அதை பண்ணலை பள்ளி இறக்கப்படவு இல்லை விஜய் செய்யப்படவில்லை

ஆனால் நம் நாமும் பாதுகாப்பாக இருக்கணும் கூட வந்தவங்களும் பாதுகாப்பாக இருக்கணும் அது முதல் இரண்டாவது விஜய் அவர்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே நிறைய விஷயம் சொல்லிட்டேன் சனிக்கிழமை வீக் இருந்து எல்லாமே பேசிட்டு ஆனால் ஏடிஜிபி மின்சாரம் கட் செய்யப்படவில்லை என்றால் மின்சாரம் கட்டாச்சு ஆச்சு ஆனால் பிரிகாஷனரி மெஷரில் டிஎன்இபி கட் பண்ணுறாங்க ஏன்னா டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறாங்க அடந்த இடம் நெருகிய சந்து எங்கேயுமே ஸ்பேஸ் போகிறதுக்கு ஆம்புலன்ஸ்க்கு வழி இல்லை ஆம்புலன்ஸ் எங்கே தான் போகும் அதனால இதெல்லாம் உட்கார்ந்து கண்டுபிடிச்சு சரியான அதுக்கு சொல்யூஷன் கொடுத்து இந்த நாற்பது உயிரினுடைய ஆத்மா நம்மளை மன்னிக்கணும்னா தமிழ்நாட்டில் இன்னொரு உயிர் போகக்கூடாது பெரம்பலூரே டேஞ்சருங்கன்னா பெரம்பலூரே இட் வாஸ் வெரி க்ளோஸ் டு டேஞ்சர் ஆனால் பெரம்பலூர் நல்லதெல்லாம் எனக்கு அசம்பாவிதம் நடக்கலை நானும் டிவியை பார்த்தேன் அந்த வீடியோவை பார்த்தேன் ஓரளவுக்கு முன்னாள் காவல்துறை அதிகாரிங்கிற முறையை பார்க்க முடியும் பெரம்பலூர் ஏதோ கடவுளுடைய அடுத்தது நாகப்பட்டினம் விடுங்க திருவாரூர்ல விடுங்க நாமக்கலுடைய ரோடு வேற அதே இடத்துல பாரதிய ஜனதா கட்சியும் நம்ம கூட்டம் போட்டிருக்கோம் அந்த ரோட்டினுடைய தன்மை வேற கரூர்ல வேலுச்சாமிபுரத்தினுடைய புறத்துடைய ரோடு அன்சில் இது போன்ற ஒரு கூட்டத்துக்கு அன்சில் அது ரெண்டாயிரம் பேர் ஐயாயிரம் பேர்த்துக்கான இடம் அது இருபத்தி ஏழாயிரம் பேர் முப்பதாயிரம் பேருக்கான இடம் கிடையாது அதனால் இடம் முதல் பிரச்சனை பாதுகாப்பு குளறுபடிகள் இரண்டாவது பிரச்சனை விஜய் அவர்களுடைய படிவமைப்பு தான் பிரச்சனையோ தவிர விஜய் அவர்கள் பிரச்சனை அவருக்கு உரிமை இருக்கு யாரும் உளவுத்துறை என்ன சாதிச்சாங்க என்ன சாதிச்சாங்க சொல்லுங்க கள்ளக்குறிச்சியில் டிஎன்பே காரப்பை விற்கிறாங்க என்ன பிடிச்சாங்க பிடிக்கல அந்த யாரும் பேர் நாங்கள் போட்டோம் பண்ணல இந்திய நேரம் எத்தனை பேர் வர்றாங்கன்னு தெரியாதா சரி உளவுத்துறை ஒன்று சொல்றாங்க

அதான் தமிழக உணவுத்துறையினுடைய வேலை அண்ணாமலை இப்படி சாப்பிட்றா புளி சாப்பிட்றா இதான் அவங்க வேலை எங்க போனா எங்க வந்தா இதை விட்டுட்டு ரியல் டைம் ஆக்சனபிள் இன்டெலிஜென்ஸ் உணவுத்துறை கொடுக்கல அது நைந்து நான்கு ஆண்டுகள்ல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய சாபக்கேடு இன்டெலிஜென்ஸ் வைத்து ஆங்கிலத்தில் கேட்டு போயிடும்